திராவிடியா மாடல்னு சொல்லிட்டு அந்த திராவிடத்தை சீன்றதுனால தான்
திராவிடியான்னு சொன்னாலே அது வேற ஒரு அர்த்தத்தை குறிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்க ஒரு கொச்சையான ஒரு இதை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. தமிழ் தேசியத்துக்கு பரம எதிரி யாரு? தெலுங்கு ஆதிக்க அரசியல், அரசியல்வாதிகள்.
அரசியல்
தெலுங்கு ஆதிக்க அரசியலுக்கு ஒரு கட்சி இருக்கு, ஆட்சி இருக்கு, ஸ்டாலின் லூ இருக்கிறாரு.
ஆட்கள் இருக்காங்க.
முதல்வர் பதவி, துணை முதல்வர் பதவி எல்லாம் கொடுத்து நீங்க எங்களை முட்டாளாக்கிட்டு இருக்கேடா, டேய் நீ தெலுங்கு ஆதிக்கவாதிடா அப்படின்னு நான் சொல்றோம். தீன்ற எழுத்துல எவனும் கட்சி ஆரம்பிக்கவோ, ஏற்கனவே வந்து அதிமுகன்னு இருந்தா கூட நீங்கெல்லாம் கட்சி பேரை மாத்திக்கணும். திராவிடன்ற பேர் எங்கேயாவது காதுல கேட்டுச்சுன்னா எங்களுக்கு வந்து கடுப்பு வந்துடும். 5.87 விழுக்காடு தான் தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. 40 விழுக்காடு இருக்கும்னு சொல்லிட்டு காமாட்சி நாயுடு போன்றவர்கள்லாம் உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. நம்மால் சரியா செஞ்சுட்டு போயிருக்காண்டா தாடிக்காரன், நம்ம தெலுங்கு ஆதிக்கத்தை தான் நிறுவுறோம் அப்படின்னு தெரிஞ்சே வந்து தெரிஞ்ச மாதிரி இருக்கணும், தெரியாத மாதிரி இருக்கணும். அந்த தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்தை நிலைநாட்ட துடிக்கிற திமுக என்ற கட்சி தான்.
தமிழ் தேசியம் அரியணை ஏற இன்னும் எவ்வளோ காலங்கள் ஆகும்?
தமிழ் தேசியம்ன்ற ஒரு அரசியல் அரியணை ஏறுறதுக்கு இன்னும் 20 ஆண்டுகள் ஆகும். தமிழ் பார்ப்பனர்களையும் இங்கே கொண்டு வந்து தமிழ் தேசியத்தில் உள்ள அடக்குனதுக்காக தெலுங்கு ஆதிக்க ஸ்டாலின்காருக்கு நான் இந்த மேடை வாயில ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தெலுங்கு ஆதிக்கத்தை உச்சி குடுமையை பிடிச்சி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அவங்கள நாங்கள் மானசீகமாக ஏற்றுக்கிறோம். நாயுடு பேரவை போய் புகார் கொடுத்திருக்குது. திராவிடம் என்பது ஒரு திருட்டு அரசியல், தமிழர்களை ஏமாத்தி பிழைக்கிறதுக்கான ஒரு அரசியல், இது ஒட்டுமொத்த தெலுங்கு இனத்துக்கும் நீங்க கேவலத்தை உண்டு பண்ணாதீங்கடா பாவிங்களா அப்படின்னு சொல்லுமா? நேரடியாக சொல்ல வந்த விஷயம் தெலுங்கு மக்களை பற்றியே அல்ல. அது பேச வந்தது திராவிடம் என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை பற்றி தான் அது பேசுது. ஸ்டாலின் காருவை பற்றி தான் பேசுறாங்க. வர்றவங்க போறவங்கெல்லாம் நம்ம பச்சை தெலுங்கர், தெலுங்கர் எப்படி தமிழ்நாட்டை ஆளலான்ற ஒரு கேள்வியில கொண்டு போய் விட்டு நம்மளை துரத்தி விட்டுருவானுங்க. இந்த பொம்பளை தூக்கி உள்ளே போட்டோம்னா வேற யாரும் பேச மாட்டாங்க இந்த ஸ்டாலின் காருன்னு நினைக்கிறாரு. ஆடிட்டர் குருமூர்த்தி இன்னும் அசிங்க அசிங்கமாக கேவலம் கேவலமாக பேசினாரே, அவரை தூக்கி கைது பண்ணியிருக்க வேண்டியதானே? அப்போ நீங்கள் பாஜக பி டீமா? தமிழர்களை முட்டாளாக்குவதற்காக இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அழிந்து போகும். இன்னைக்கு கஸ்தூரி பேசுனது இவங்களுக்கு வந்து ஒரு எப்படின்னா, அடுப்பு கடாயை வச்சு அந்த கடாய்க்கு மேலே இவங்களை உட்கார வச்சு சூடு பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
இப்ப இத தமிழ் தேசியம் விசஸ் தெலுங்கு ஆதிக்கம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. ஆனா அவங்க திராவிடியா மாடல்னு சொல்லிட்டு அந்த திராவிடத்தை சீன்றதுனால தானே இப்ப கைது வரைக்கும் போகுது. ஒரு சித்தாந்தத்தை சீன்றாங்க அப்படின்ற பேர்ல.
இல்லை இல்லை இல்லை, அது உங்களுக்கு அவங்க ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் திராவிடியான்னு சொன்னாலே அது வேற ஒரு அர்த்தத்தை குறிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது.
ம். சரி.
அவங்க ஒரு கொச்சையான ஒரு இதை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
தமிழ் தேசிய அரசியல் சார்ந்து ஒரு தெளிவான நீண்ட தூர பயணத்துக்கு தயாரான எங்களை போன்றவர்கள் நாங்களாம் திராவிடியா அதிடியா அந்த டியாவெல்லாம் நாங்கள் வந்து டியாவை எப்பவுமே வந்து பேச மாட்டோம்.
அத விரும்ப மாட்டீங்க. ம்.
அந்த டியாவை பேசுகிறதே திராவிடர்கள் தான், சரிங்களா? அதனால் நாங்கள் அப்படி பேச மாட்டோம், நேரடியாக சொல்கிறோம். 9 அமைச்சர்களை போட்டிருக்கேன் இல்லை, என் பறையர் சமூகத்துக்கு வந்து 14 விழுக்காடு பறையர்கள் இருக்காங்க, ஒரு அமைச்சர்களை போட்டிருக்கேன் நீ. ஆனால் 5.87 விழுக்காடு தான் தெலுங்கர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது முக்கியமான பதவி, முதல்வர் பதவி, துணை முதல்வர் பதவி எல்லாம் கொடுத்து நீங்கள் எங்களை முட்டாளாக்கிட்டு இருக்கேடா, டேய் நீ தெலுங்கு ஆதிக்கவாதிடா அப்படின்னு நான் சொல்கிறோம். அந்த தெலுங்கு ஆதிக்கவாதியை நேரடியாக குறிக்கும் போது தெலுங்கு மக்களையும் சேர்த்து வந்து கொண்டு வந்து இழுக்க வேண்டிய தேவையில்லை.
ம்.
இன்றைக்கும் ரொம்ப கூலி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்ப பாவப்பட்ட மக்களாக பாவம் அவங்களையும் சேர்த்து சீன்ற மாதிரி ஆகிடும்.
ம்.
அதை நம்ம ஒருபோதும் செய்ய மாட்டோம். அவர்களுக்கான அந்த குறிப்பாக அருந்ததியர் மக்கள் வந்து இன்றைக்கும் ரொம்ப ஒரு சிரமமான வேலைகளை செஞ்சிகிட்டு இருக்காங்க. மனம் வருத்தக்கூடியப்பட விஷயம்.
ஆமா.
அவர்கள் மக்கள் தொகை அடிப்படையில் உரிமைகளை பெறணும்.
ம்.
இதே மண்ணில் உரிமைகளை பெறட்டும், இடஒதுக்கீடு பெறட்டும், சரிங்களா?
இடஒதுக்கீடுகள்லாம்.
ஆனால் இப்போ கொடுத்துருக்கிற ஒதுக்கீடை, உள் ஒதுக்கீடை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், சரிங்களா?
ம்.
நீங்கள் 3 பேர் இருக்கீங்கன்னா 3 வேலை வாய்ப்பு வாங்கிக்கிற பங்கீட்டு முறையை நாங்கள் ஒத்துக்கிறோம். ஒட்டுமொத்த தெலுங்கர்களுக்குமே நீங்கள் வந்து 5.87 அளவில் நீங்கள் எடுத்துக்கிற கொடுக்குறத மக்கள் தொகை இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் தெரியும்.
ம்.
40 விழுக்காடு இருக்கும்னு சொல்லிட்டு சில தெலுங்கு ஆதிக்கவாதிகள் இந்த நம்ம இந்த நாயுடு போன்றவர்கள்லாம், காமாட்சி நாயுடு போன்றவர்கள்லாம் உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து பொய். 1911 எடுத்த கணக்கெடுப்பும் என்கிட்ட இருக்குது.
சரி.
இப்போது 2011 எடுத்த இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது.
கணக்கெடுப்பு இருக்கு.
அந்த இதுபடி வந்து 5.87 விழுக்காடு தான் தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. அந்த தெலுங்கர்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆதிக்க, அதில் ஒட்டுமொத்த தெலுங்கர்கள்லேருந்து ஒரு கூட்டம் மொத்தமாக சுரண்டி பொழைக்கிறதே தன் வேலையாக வச்சுக்கிட்டு தமிழர்களை முட்டாளாக்கிக்கிட்டு இனப்படுகொலைக்கும் துணை போய் ஒட்டுமொத்த தமிழர்களையும் பக்கத்து மாநிலத்திலையும் எல்லா மாநிலத்திலையும் ஒரு ஒரு எப்படி ஒரு மரியாதையோடு வாழ வைக்காம அடிபட்டு செத்தா சாவட்டும் கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில், இப்படி ஒரு வன்மத்தோட தமிழர்களை வந்து ஒரு இழிவுபடுத்தி நசுக்கிக்கிட்டே அதில் ஒரு சுகபோகமாக ரசித்து வாழ்கிற ஒரு இழிபிறவிகளாக இருப்பவர்கள் ஒழித்து கட்டப்பட வேண்டியவர்கள்.
ம். ம்.
அந்த ஒழித்து கட்டப்பட வேண்டியதை வந்து செய்யணும் போது ஒரு பொதுவான ஒரு சொல்லாடல் கையாளப்பட வேண்டும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா தெலுங்கு அரசியல் ஆதிக்கம். அப்போ அதுக்கு எதிரான அரசியல் எது?
தமிழ் தேசியம்.
இப்போ திமுகனா உடனே அதிமுக வந்துடும்.
ம்.
இங்கே என்ன வரணும்? எந்த அதாவது இந்த தீயும் வரக்கூடாது, காவும் வரக்கூடாது, புரியுதா?
ம்.
தீக்கு இங்கே வேலையே கிடையாது.
திராவிடத்துக்கு வேலை கிடையாது.
தீன்ற எழுத்துல எவனும் கட்சி ஆரம்பிக்கவோ, ஏற்கனவே வந்து அதிமுகன்னு இருந்தால் கூட நீங்கள்லாம் கட்சி பேரை மாற்றிக்கணும்.
ம்.
திராவிடன்ற பேர் எங்கேயாவது காதில் கேட்டுச்சுன்னா எங்களுக்கு வந்து கடுப்பு வந்துடும். அப்படி தான் நாங்கள் ஒரு அரசியலை நிறுவிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்போ எல்லாம் வந்து திராவிடன்ற பேரெல்லாம் மாற்றிக்கிட்டு ஓடிட்டு போயிட்டே இருக்கணும். அப்போது எது வந்து இதுக்கு எதிரானது?
தமிழ் தேசியம் தான் எதிரானது.
தமிழ் தேசியம்தான் அரசியல்.
ம்.
தமிழ் தேசியம் மட்டும்தான் சரியானது. தமிழ் தேசியத்துக்கு பரம எதிரி யார்? தெலுங்கு ஆதிக்க அரசியல், அரசியல்வாதிகள்.
அரசு
தமிழ் தேசியத்துக்கு வந்து இப்போ கொள்கை தான், இவர் தலைவர் அவர் தலைவர்ன்றதெல்லாம் ரெண்டாவது.
கிடையாது.
ஆனால் தெலுங்கு ஆதிக்க அரசியலுக்கு ஒரு கட்சி இருக்குது, ஆட்சி இருக்குது.
ஆட்கள் இருக்காங்க.
ஸ்டாலின் லூ இருக்கிறாரு, இனவெறி பிடிச்ச ஸ்டாலின் லூவாக இருக்கிறாரு, இனவெறி பிடிச்ச உதயநிதியாக இருக்கார். ஊரெல்லாம் வந்து அந்த கருணாநிதி வந்து அங்கே குண்டு போடும்போது ஈழத்தில் குண்டு இறுதிக்கட்ட போரில் குண்டு போடுறாங்க. போட்டுட்டு இருக்கும்போது போர் நின்று போச்சே அப்படின்னு போயிட்டு இப்போ நின்று போயிடும், நீ போர் நின்றுன்னு சொன்னீங்க, போர் நிற்கலையே, இன்னும் குண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்களே.
ம்.
அது ஒன்றும் இல்லை, மழை விட்டும் தூவானம் விடவில்லை. அதாவது வந்து கோபாலபுரத்தில் வந்து குண்டு போடுறாங்க அப்படின்னா ஒரு குண்டை அங்கே போட்டிருந்தாங்கன்னா நல்லா கதை முடிஞ்சிருக்கும், சரியா? ஆனால் குண்டு போடும்போது வந்து அங்கே ஒரு குண்டை போடாமல், அதாவது எங்கேயோ சில்லறத்தனமாக சின்ன சின்ன குண்டுகளை மட்டும் போட்டாங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
ஆமா.
அது மாதிரி வந்து பெரிய குண்டெல்லாம் போடலை, சின்ன சின்ன குண்டுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பெரிய குண்டு போட்டால் ஒரு 10,000 பேர் சாவறான்னு வச்சுங்க, இப்போ 100-200 பேர் தான் சத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சொல்கிற ஆள் வந்து அந்த ஆளோட பேரில் இவங்க திட்டங்கள்லாம் தொடங்குவாங்களாம்.
சாரல்கள் மாரி. ம்.
அந்த ஆள் பேரில் இவர் ஏதோ பழனிசாமி தவழ்ந்து போனாராம், அதை விட கேவலமான வேலையில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம். அதான் உதயநிதி சொல்லியிருக்காருண்ணே.
இல்லை, அது அந்த பழனிசாமி ஒரு தடவை தவழ்ந்து போனார், அது யாரும் மறுக்க முடியாது.
94 வருஷம். ம்.
என்ன? ஆனால் திமுக செய்த கேவலமான வேலைகள்லாம் வந்து அதை பேசினா இந்த மேடையை இந்த இது இப்போ நேரமே பத்தாது. என்ன இவ்வளோ கேவலத்துக்கும் நேராக வச்சு பார்ப்போமா? தவழ்ந்து போனது ஒரு குற்றம்னு வச்சுப்போம், சரியா?
சரி. ம்.
நீ எந்த இடத்துல எல்லாம் வந்து குனிஞ்சு போயிருக்கிற, நிமிந்து போயிருக்கிற அப்படின்றதெல்லாம் வச்சு இங்கே வைப்போமா, பட்டியல் போடுவோமா?
ரொம்ப பெருசா போகும்.
ரொம்ப பெருசாக போகும். அப்போது உன் முதுகில் இருக்கிற அழுக்கை வந்து நீ எடுக்காமல் நீ வந்து இந்த தமிழர்களை முட்டாளாக்கி ஏமாற்றிக்கிட்டு ஒரு சுயநல தமிழர்கள் கொஞ்சம் பேர் கூட ஜால்ரா தட்டுறதுக்கு வச்சுருந்தா நீ ஒரு பெரிய ஆள் நினச்சிட்டேன்னா அதெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா?
ம். ம்.
அதனால் இந்த அரசியல் வந்து ஒரு ஏமாற்று நாடக கம்பெனி இது திமுக. அதோட அது வந்து வீழ்ச்சியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அது பதட்டத்தில் இருக்கிறதுக்கு இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு வெளிப்பாடு தான். ஒரு பெண்மணி ஏதோ பேசிட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, அது விட்டுறலாம். ஆனால் இவர்களை ஒடுக்கணுன்ற அடிப்படையில் கைது வரை கொண்டு போய் உள்ளே போட்டிருக்கிறது நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஏன் தெரியுமா? ஏதாவது வந்து பிராமணர்களையும் சேர்த்து எங்களுக்குள்ளே கூட்டம் சேர்த்து விட்டதில் எங்களுக்கு ரொம்ப பெருமகிழ்ச்சி.
சந்தோஷம் அப்படின்றீங்களா?
அதை பிராமணர்கள் கிடையாது, பார்ப்பனர்கள், தமிழ் பார்ப்பனர்களையும் கொண்டு வந்து தமிழ் தேசியத்தில் உள்ள அடக்குனதுக்காக ஒரு இந்த தெலுங்கு ஆதிக்க ஸ்டாலின்காருக்கு நான் இந்த மேடை வாயிலாக ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா நாங்கள் வந்து உண்மையிலே சொல்கிறேன், நான் இந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து வளர்த்து எடுக்கிறதுக்கு பல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கேன்.
ம்.
என்னடா பண்ணுறேன்னு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே என் நண்பர் ஒருத்தர் வங்கியில் வேலை பார்த்து நின்னவர், பாலசுப்ரமணியன் பேர்.
சரி. சரி.
அவர் வந்து பிராமண ஒரு பார்ப்பனர் அவர், சரிங்களா?
ம். ம்.
அவர்கிட்ட கேட்டிருக்கேன் நான், எங்கேயாவது இந்த தமிழ் பார்ப்பனர்கள்லாம் எங்கேயாவது ஒரு ஒன்றா வச்சு ஒரு கூட்டத்தை போடுங்க, நான் அவங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி அதுக்கு வேலை கிடையாது.
தேவையில்ல. தேவையில்லாம போயிடுச்சு.
அதுதான்.
ம்.
அதனால் அந்த வகையில் வந்து அதான் நீங்கள் ரொம்ப நாள் ஏமாற்றிக்கிட்டு இருக்க முடியாதுன்றது தான்.
தமிழ் தேசியம் அரியணை ஏற இன்னும் எவ்வளோ காலங்கள் ஆகும்னு நினைக்கிறீங்க?
தமிழ் தேசியம்ன்ற ஒரு அரசியல் அரியணை ஏறுறதுக்கு இன்னும் 20 ஆண்டுகள் ஆகலாம்.
அது வரைக்கும்?
அது வரைக்கும் வந்து எடப்பாடி வரட்டும்.
ம்.
ஒரு இப்போ திராவிட அரசியல் பேசினாலும் அவங்க வந்து இப்போ ஒரு அப்பா, இப்போ என் கூட, இப்போ என் பேர் கூட வந்து ரமேஷ், என்னோடய பழைய பேர்.
சரி.
எங்கள் அப்பா வந்து அன்னைக்கு வந்து என் தம்பிக்கு போஸு, சரிங்களா? போஸுன்றது சுபாஷ் சந்திர போஸ் நினப்பில் வச்சுட்டு போயிட்டார், வச்சுருப்பாங்க.
ம். ம்.
என் ரமேஷ்ன்றது நல்ல பேராக இருக்குது, ரால வைக்கணுன்னா ரமேஷ்னு வச்சுருப்பாங்க.
ம்.
அவர்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், புரியுங்களா? அப்போ அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த திராவிடம் அதை பற்றி உள்ள, அவரே ஒரு மலையாளி, என்ன அவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சுட்டு போயிட்டார்.
ஒரு புரிதல் அப்படி இருந்திருக்கும். அண்ணா திராவிட.
அந்த அண்ணாவும் தமிழருக்கு வந்து எதிராக வேலைக்கெல்லாம் செஞ்சுருக்கிறாரு. அந்த திராவிடம்ன்றதும் தேவையில்லாத ஒரு ஆணி, அகில இந்தியன்றதும் தேவையில்லாத ஆணி.
ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி பெங்களூரில் தமிழர்கள் ஒற்றுமையாக இல்லாத காரணம் இங்கே உள்ள அந்த மானங்கெட்ட கட்சிகளை கொண்டு போய் அங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறதுனால தான். திமுக அதிமுக வந்து இங்கே சண்டை போட்டுக்கிட்டால் அங்கே பெங்களூரில் இருக்க தமிழர்கள் சண்டை போட்டுக்கிடுவாங்க.
ம்.
அப்போ அகில இந்தியன்ற பேரில் வச்சதும் தப்பு, அதை கொண்டு போய் அங்கங்கே நடத்துகிறதும் தப்பு, சரிங்களா? இப்போது காங்கிரஸ் இருக்குது, அகில இந்திய காங்கிரஸ் கட்சின்னு இருந்தாலும் அங்கங்கே எல்லாத்துக்கும் இருக்குது.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், ஒரு மலையாளத்துக்காரங்க இங்கே வந்து மலையாளிகள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களா?
இல்ல.
இல்லை அவங்க கட்சியை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து யாராவது செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்களா?
இல்ல.
ஆந்திராவிலேருந்து கொண்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்களா?
ம்.
அதுபோல் மராட்டியத்துலேயும் இன்றைக்கி தமிழ் செல்வன்றவர் பாரதிய ஜனதா கட்சியில் எம்எல்ஏவாக 2 தடவை நின்று ஜெயிச்சிட்டாரு மகாராஷ்டிராவில்.
ஆமா.
அவர் எந்த கட்சி வாயிலாக ஜெயிச்சிருக்காரு? பாஜக வாயிலா.
பாஜக வாயிலா.
அதே மாதிரி வந்து அந்த மண்ணில் எந்த அரசியல் இருக்கோ அதை தான் முன்னெடுக்கணும். இங்கே இருக்கிற அந்த திராவிட குப்பையை கொண்டு போய் வச்சுட்டு அங்கே தமிழர்கள் ஒற்றுமை இல்லாமல் அங்கே எந்த சாதனையும் படைக்காமல் 50 பேர் 60 பேர் எம்எல்ஏவாக இருக்க வேண்டிய இடத்துல ஒரு எம்எல்ஏ கூட இல்லாமல் ஆகி கழுதை தெரிஞ்சு கட்டர்மா போனதுக்கு இந்த அகில இந்திய இந்த மண்ணாங்கட்டி திராவிட அரசியல் வச்சது ஒரு காரணம். ஆக மொத்தம் அகில இந்தியன் வச்சதும் தப்பு, திராவிடம்னு வச்சதும் தப்பு, அந்த அண்ணாவை கொண்டு முன்னாடி வச்சதும் தப்பு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு தப்பை வந்து எம்ஜிஆர் பண்ணிட்டார். அதே இது திராவிட அரசியலுக்கு எதிராக இன்னைக்கு இவ்வளோ பெரிய கேள்விகள், திராவிடம்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு திராவிடம்னா என்ன பழனிசாமி உட்காந்து சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னா பெ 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 இல்லை அவர் சரி எனக்கு தெரியாது, இவர் கூப்பிட்டு சொல்லிட்டோம்.
ஆமா. எனக்கு தெரியாது அப்படின்றாரு.
அவரோட செய்தி தொடர்பாளர் இருக்கிறார் இல்லையா, கோவை சத்யன் இருக்கிறாரு, நம்ம இங்கே ஜெயக்குமார் இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு கேட்போம் திராவிடம்னா என்ன, what is திராவிடம் அப்படின்னு கேட்டால் சொல்லிடுவாங்களா?
ஆமா. கோவை சத்யன் அவர்கள். ஆமா.
ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. இப்போ கூனி குறுகி போய் ஏன்டா நம்ம தலைவர் இந்த பேரை வச்சுட்டு போயிட்டாருன்ற அளவில் இருக்கிற ஒரு கட்சி, தமிழர்களை தலைமையில் இருக்கிற கட்சியை பற்றி நமக்கு கேள்வி கிடையாது.
ம். ம்.
ஆனால் நம்மால் சரியாக செஞ்சுட்டு போயிருக்கான்டா அந்த பெருசு தாடிக்காரன்.
ம்.
அன்னைக்கே இந்த தமிழர்களுக்கு ஆப்படிச்சு வச்சு திராவிடன்ற பேர் வச்சுட்டு போய் நம்மளெல்லாம் வாழ வச்சிருக்கிறாருன்ட்டு அங்கங்கே ஊரெல்லாம் சிலைகளை வச்சுக்கிட்டு கோயில் பக்கத்தில், அதாவது தெருவுக்கு எல்லாத்துக்கும் periyar பேரை வச்சுக்கிட்டு நம்ம தெலுங்கு ஆதிக்கத்தை தான் நிறுவுறோம் அப்படின்னு தெரிஞ்சே வந்து தெரிஞ்ச மாதிரி இருக்கணும், தெரியாத மாதிரி இருக்கணும்.
தெரியாத மாரி.
இப்படி ஒரு திருட்டு வேலையை செஞ்சிட்டு இருக்கவங்க அந்த தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்தை நிலைநாட்ட துடிக்கிற திமுக என்ற கட்சி தான்.
திரா ம்.
அப்போது அதுக்கு எதிராக உள்ளது எதுவாக இருக்கும்னா தமிழ் தேசியம் மட்டும்தான் நிற்க முடியும்.
ம்.
இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் கழிச்சு திராவிடத்துக்கு விளக்கமே சொல்ல முடியாமல் இந்த அதிமுகவே வந்து எல்லாரும் சேர்ந்து அந்த திராவிடம்ன்ற வந்து மாற்றிட்டா கூட நடைமுறையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்த்துக்கும்போது ஒரு 10-15 வருஷத்தில் நான் சொல்கிற மாதிரி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பொதுக்குழு கூடி நம்ம திராவிடத்தை தூக்கிடுவோண்டா பேரை அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுவும் தமிழ் தேசிய கட்சியாக போயிட போகுது.
ம். ம்.
ஆனால் நாங்கள் எதிர்பார்க்குறது அது கிடையாது. நாங்கள் வந்து ஒரு பெரும் கனவோடு இருக்கிறோம்.
ம்.
எப்படின்னா, ஒரு தமிழ் தேசிய அரசியல் என்பது எப்படி வந்து ஈழத்தில் வந்து ஒரு தன் மக்களுக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் ஒப்படைச்சு ஒரு படையை கட்டமைச்சு ஒரு நாட்டை உருவாக்கி ஆண்டாரோ தலைவர் பிரபாகரன், அதே மாதிரி வந்து இந்த தமிழ் இனத்துக்காக எந்த கையூட்டும் லஞ்சமும் பெறாமல் தமிழ் தேசியம்னா இப்படி தாண்டா, அது வந்து ஒட்டுமொத்த யாருக்கும் எதிரானது கிடையாது. ஆனால் என் தமிழ் இனத்துக்கு எதிராக செயல்படுபவர்களை எதிரிகளாக கட்டமைச்சு அடித்து நொறுக்கி அவர்களுக்கெல்லாம் பாடம் படித்து கொடுத்து தமிழ் தேசிய அரசியல்னால் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழ் இனத்தோட உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கான வேலையை செய்யும்.
ம்.
ஒருபோதும் கையூட்டெல்லாம் பெற்றுக்கிட்டு திருடன் கூட எல்லாம் கூட்டணி வச்சு தன் உரிமைகளை விட்டு கொடுக்கவும் செய்யாது, எதுவும் செய்யாது. அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான தமிழ் தேசியம் உருவாகணுன்றது தான் ஆமாம், எனக்கு தெரிஞ்ச அறகுறை தமிழ் தேசியம் கூட சீக்கிரமாக வந்துடும்.
உங்களோட இலக்கு. ம்.
அடுத்து வந்து கிட்டத்தட்ட எடப்பாடி ஆட்சியார் வந்துச்சுன்னா அது கூட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 25 விழுக்காடு தமிழ் தேசியமாக தான் இருக்கும்.
ம். ம்.
அப்புறமா 50 விழுக்காடு 75 விழுக்காடு மாறி நாங்கள் நினைக்கிற ஒரு உண்மையான தமிழ் தேசியம் இங்கே வந்து ஆட்சியில் அமர்வதற்கு 20 ஆண்டுகள் கண்டிப்பாக ஆகும்.
காத்திருந்து பார்ப்போமே, காலம் பதில் சொல்லும். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.